ஒரு செடிக்கு நீரூற்றுவது போல ஒரு காதலுக்குள் வருகிறோம். ஆனால் அது ஒரு மணல் பரப்பிற்கு நீரூற்றுவதைப் போல நம்மை ஏன் இவ்வளவு உறிஞ்சுகிறது என்று குழம்பி போகிறேன். கடற்கரையில் அலையின் முன்னால் போய் நின்றேன். கடல் சொன்னது, பிரிவின் முதல் நாள் தான் மிகவும் அபாயகரமானது. பிரிவின் முதல் நாள் தான் மிகவும் அபாயகரமானது. அதை கடந்து விட்டால் அப்புறம் நீ சாகாமல் நெடுநாள் வாழ்ந்திருப்பாய். இரண்டு நிலைகள் ஒரு உலக இலக்கியத்தினுடைய நீட்சி. உலக இலக்கியத்தினுடைய அடிப்படைகளை பேசிய அரிஸ்டாட்டில் இன்பியல் துன்பியல் என்று பேசுகிறார். இன்பியல் என்பது சேர்க்கை, துன்பியல் என்பது பிரிவு. இன்பியல் என்பது காதல் காமம், துன்பியல் என்பது பிரிவு. அந்த பிரிவு உலகத்தை விட்டு பிரிகிற பிரிவாக இருக்கலாம், அல்லது ஒரு இடத்தை விட்டு பிரிகிற பிரிவாக இருக்கலாம், அதிகாரத்தை விட்டு பிரிகிற பிரிவாக இருக்கலாம். ஆக பிரிவும் சேர்தலும் இன்பியலாகவும் துன்பியலாகவும் ஐரோப்பிய கவிதைகளை நாடகங்களை உருவாக்கி இருக்கின்றன. தமிழ் கவிதையில் நான் ஏற்கனவே சொன்னது போல அகத்தினுடைய புணர்ச்சியாகவும் பிரிவாகவும், பிரிவினுடைய சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் தான் ஊடலும் கூடலும் இரங்கலும் இருத்தலும், பிரிவுகளுடைய சின்ன சின்ன நிகழ்வுகள். ஆனால் புணர்ச்சி ஒன்று, அது அங்கே நிற்கிறது. பிரிவினுடைய சாயல்களில் விதவிதமான சம்பவங்கள் செவியல் கவிதைகளில் இருக்கின்றன. தொல்காப்பியர் அரிஸ்டாட்டிலுக்கு இணையாக தொல்காப்பியம் ஒரு கவிதைகளை தருகிறது. அதை போலவே பரதருடைய நாட்டிய சாஸ்திரம் ஒரு கவிதைகளை தருகிறது. தன்னை சொல்லுகிற அந்த தன்னிலை ஒரு கவிதை சொல்லி, அல்லது ஒரு ஆண், ஒரு கவிதைக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஆண் முன்னால் இருக்கக்கூடிய அந்த சொற்களை கேட்கக்கூடிய இன்னொரு பெண்ணிடம் அல்லது இன்னொரு ஆணிடம் வெளிப்படுத்த வேண்டும். வெளிப்படுத்துவதற்கான சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த சொற்கள் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பரதர் சொல்லும்போது, சகிருதயர்களாக என் மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த உணர்வை, என் மனதிற்குள் உருவாக்கப்பட்ட அந்த நிகழ்வை, என்னுடைய மனசு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தை உனக்கு நான் தருகிறேன், நீ அதே உணர்வோடு பெற்றுக்கொள் என்று ஒரு சகிருதயா என்கிற ஒரு கோட்பாட்டை சொல்லுகிறது. காதலின் மிக உச்சம் சகிருதய, சக இருதயத்தை கடத்துவது. சக இருதயத்தை கடத்துகிற கவிதைகளை இங்கே பிரிவாகவும் காதலாகவும் தந்திருக்கிறார் கவிஞர் மனுஷ்யபுத்திரன். அதிலிருந்து இந்த தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையையும் இந்த தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையையும் வாசித்து என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன்.
ஒரு செடிக்கு நீரூற்றுவது போல ஒரு காதலுக்குள் வருகிறோம். ஆனால் அது ஒரு மணல் பரப்பிற்கு நீரூற்றுவதைப் போல நம்மை ஏன் இவ்வளவு உறிஞ்சுகிறது என்று குழம்பி போகிறேன். ஒரு செடிக்கு நீர் ஊற்றுவது போல ஒரு காதலுக்குள் வருகிறோம்.
கரெக்டாக அந்த இடத்துல வச்சிருங்க. மைக்கு மைக் கேட்கும் அந்த இடத்துல.
காதல் என்கிற சம்பவத்திற்குள் இரண்டு பேர் நுழைகின்ற அந்த ஒரு என்ட்ரி அது எப்படி இருக்கு?
கரெக்டாக இருக்கா? பேட் இருக்கு.
ஒரு செடிக்கு நீரூற்றுவது போல வருகிற நுழைகிற ஒரு சம்பவமாக இருக்கிறது.
அது ஸ்டாண்டு அவனே வைக்க சொல்லிடுறேன். ஸ்டாண்டு கிட்ட வச்சா போதும். இல்லைடா, ஆன் பண்ணிட்டேன், அவங்க வச்சா.
ஆனால் அது என்ன செய்கிறது? ஒரு பரந்த நீர் மணல் பரப்பில் ஊற்றப்படுகிற நீர் மேல் பரப்பை விட்டு ஆழ ஆழ போய்கொண்டே இருக்கிற நிகழ்வாக மாறி போகிறது. அது ஒரு குழப்பம். அது ஒரு பெரும் குழப்பத்தை அந்த இரண்டு பேருக்கும் உருவாக்குகிறது. அந்த சம்பவத்தை நீங்கள் விரித்து பாருங்கள். இடம், பொருள், காலம் என எல்லாவற்றோடும் அந்த சம்பவத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் இருக்கும். இந்த கவிதைகளை படிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கவிதையும் படிக்கிற போது அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்று உணரச் செய்வதில் இந்த கவிதை வெற்றி அடைகிறது. அதே போல பிரிவை பற்றிய இந்த தொகுதியில் ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் வாசித்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். கடற்கரையில் அலையின் முன்னால் போய் நின்றேன். கடல் சொன்னது, பிரிவின் முதல் நாள் தான் மிகவும் அபாயகரமானது. பிரிவின் முதல் நாள் தான் மிகவும் அபாயகரமானது. அதை கடந்து விட்டால் அப்புறம் நீ சாகாமல் நெடுநாள் வாழ்ந்திருப்பாய். பிரிவின் முதல் நாள் தான் மிகவும் அபாயகரமானது. அதை கடந்து விட்டால் அப்புறம் நீ சாகாமல் நெடுநாள் வாழ்ந்திருப்பாய் என்று இந்த கவிதையை பிரிவின் 100 சம்பவங்கள் என்ற தொகுப்பில் வைத்திருக்கிறார். முதல் கவிதையை காதலின் 100 சம்பவங்கள் என்ற தொகுப்பில் வைத்திருக்கிறார். இரண்டும் வேறல்ல, அன்பும் காதலும் பிரிவும் இரண்டும் ஒரே திசை வழியில் போய்கொண்டே இருக்கக்கூடிய 100 100 சம்பவங்கள் அல்ல, ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள். இப்படி சம்பவங்களை முன்வைக்கக்கூடிய கவிதை தொகுதி அவளுக்கு ஒரு புது வரவு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. மேடையில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.